வணக்கங்க. லைஃப்ல சிலரால அவங்களுக்கு நடந்த கஷ்டங்களும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் அவ்வளோ ஈஸியா கடந்து போயிட முடியறதில்ல, ஜீரணிக்கவே முடியறதில்ல. அதுக்கு உதவுற ஒரு டெக்னிக் தான் ACT act அப்படின்னு சொல்லலாம். அக்செப்ட் அண்ட் கமிட்மெண்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன, எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு நடந்த கஷ்டங்களை ஏதாவது ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உருவாக்கி கொடுக்குது. ஏன்னா ஒரு திருவிழாவோ இல்ல ஒரு கல்யாணத்திலேயோ போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் முகத்துல ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை நீங்க பாக்குறீங்க, நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வரும்போது உங்களுடைய மனநிலையை டோட்டலா மாறிடும். ஸோ டோட்டலா அப்செட் ஆயிடுவீங்க. ஸோ யாரோ ஒரு ரெண்டு பேருக்காக மீதி இருக்கிற ஆயிரக்கணக்கான விஷயங்கள் உங்களை சுத்தி இருக்கிற விஷயத்த நீங்க தவற விடுறீங்க. ஸோ இதை கடந்து போகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான். உங்களுடைய கவலைகளை நிறைய ரொப்பிக்கிட்டே இருந்தீங்க உங்க மனசுக்குள்ளனாக்கா நீங்க உங்களுடைய இனிமையை சந்தோஷத்தை அடைவதற்கான தகுதியை இழந்து போறீங்க. உதாரணத்துக்கு ஒரு மனுஷன் தனியா காட்டுல நடந்து போறான். ஒரு சின்ன ஸ்டோரி. நடந்து போய்கிட்டு இருக்கும்பொழுது எதிரில் ஒரு சூனியக்காரி வராங்க. அதை பார்த்துட்டு பதட்டமாய் ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, மிருகங்கள்லாம் அவனை துரத்திக்கிட்டு வருது கொன்னு சாப்பிட்றதுக்கு. அதை பார்த்துட்டு இன்னும் வேகமா ஓடி ஒரு பெரிய ஆழமான பள்ளத்துல விழுந்துடுறான். விழும்போது ஒரு செடி கொடிகளா இருக்கும் இல்லைங்களா, விழுது மாதிரி ஒரு கொடியை பிடிச்சிட்டு விழுந்துடுறான். விழும்போது தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கான். பாக்கனா அடி ஆழத்துல ஒரு விஷ பாம்பு ஒண்ணு ரெடியா இருக்கு கொத்துறதுக்கு பள்ளத்துல. சோ என்னடா நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது மேல அந்த அவன் பிடிச்சிட்டு இருக்க கொடியை பாக்குறான். ரெண்டு எலிகள் வந்து அந்த கொடியை கூட கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது ஒரு வெள்ளை எலி, கருப்பு எலி, ரெண்டு எலிகள் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு பெரிய ஒரு தேன் கூடுல இருந்து தேன் அதுவா அப்படியே வந்து இவன் வாயில விழுது. அந்த சுவையை அப்படியே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ லைஃப் கூட இந்த மாதிரி தாங்க. உங்களை சுத்தி இந்த சூனியக்காரின்னு சொன்ன இல்லைங்களா, ஸ்டார்டிங்ல எதிரில் வந்தாங்கன்னா அவங்க தான் உங்களுடைய மன கவலைகளும் சோகங்களும் துன்பங்களும். அதுக்கு பயந்துகிட்டு ஓடும் போது மிருகங்கள்லாம் துரத்துச்சுன்னு சொன்ன இல்லைங்களா, அதுதான் அந்த கவலைகளும் துன்பங்களும் சோகங்களும் வரும்போது உடலுக்கு பீடிக்கின்ற நோய்கள். அதுல இருந்து பயந்து ஓடி நீங்க பள்ளத்துல விழும்போது நீங்க கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்களா, அப்ப வந்து கீழே பாம்பு, விஷ பாம்பு ஒண்ணு ரெடியா இருந்தது கொத்துறதுக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுதான் நீங்க கடைசியா தழுவக்கூடிய மரணம். நீங்க கொடியை பிடிச்சிட்டு இருக்கும்போது மேல ரெண்டு எலிகள் வந்து அதை கட் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னு சொன்ன இல்லைங்களா, அதுதான் 24 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் இரவும் பகலுமாக உங்களுடைய ஆயுட்காலம் அந்த கொடியை கட் பண்றதுக்கு ரெடியாட்டு இருக்கு. அவ்வளோ சூழ்நிலையிலையும் அவனை அறியாம அவன் வாயிலேயே வந்து தேன் படும்போது அதை சுவிச்சு அதை அந்த அனுபவத்தை பெற்றுக்கிட்டு இருக்கிறான் இல்லைங்களா. அதை பெறும்பொழுது சுத்தி இருக்கிற அத்தனை ஸ்ட்ரகிள்ஸுமே உங்க கண்ணுக்கே தெரியாம போயிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த ஏசிடி டெக்னிக் பயன்படுது. இந்த ஏசிடி டெக்னிக்கை பத்தி முழுசா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற வீடியோல பாருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.